ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ், இது tkexplore. So நான் வந்து ஊர்லேருந்து கிளம்பி பொங்கலுக்கு இப்போ எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கேன். ஸோ வந்த உடனே vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி எங்கே vlogனா, இந்த மலைப்பகுதிக்கு வந்த மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை செடிகளும் இருக்குது, மலை தேன்களும் இருக்குது, அப்புறம் அருவிகளும் இருக்குது. இது வந்து ரொம்ப அடர்ந்த காட்டுப்பகுதிலாம், மேலே இருக்கிற மலைப்பகுதி மட்டும்தான் ரொம்ப அடர்ந்த, யாரும் போக முடியாத பகுதி அது. இங்கெல்லாம் மோஸ்ட்லி ஆடு மாடு மேய்க்கிறவங்க எல்லாருமே இங்கே நடமாடிட்டு தான் இருப்பாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் மேலே போய் அங்கே ஏதாச்சும் மூலிகை செடியோ இல்லை அந்த மலை தேனோ ஏதோ ஸோ காய்ஸ், இது வந்து என்ன பழம்னு எனக்கே தெரியாது. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். காட்டில் இந்த மாதிரி ரெட் கலரில் இந்த பழம் இருக்குது. ஸோ இது விஷப்பழமா இல்லை நல்ல பழமான்னு தெரில. இதை நான் சாப்பிட்டு பார்க்குறேன். சாப்பிட்டு நான் மலை ஏறத்துல எனக்கு ஏதாச்சும் மழைக்கம் எதுனா வந்துச்சுன்னா இது விஷப்பழம் தான். இப்போ வந்து அதுதான் கருப்பு குண்டுன்னு சொல்லுவாங்க. மலை மேலே இந்த மாதிரி கருப்பாக கற்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ இது மேலே தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு மூலிகை பொருளோ இல்லை ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்க போகிறோம். நான் வந்து அங்கே முன்னாடி அந்த பழம் வந்து நான் சாப்பிடவே இல்லை, சும்மா ஒரு க்ரியேட்டிவிட்டிக்கு சொன்னேன். நீங்கள் காட்டு உள்ளே போயிட்டு ஏதாச்சும் பழத்தை வந்து ஒரு டேஸ்ட்டு பார்க்க இல்லை பசிக்குது அப்படி எடுத்து சாப்பிட்டு தற்கொலை மாரி செத்து போகாதீங்க. அதெல்லாம் நான் ஒரு சும்மா சொன்னேன். இங்கேருந்து போகலாம் வா. இந்த forest டுக்குள்ளே வந்தாலே எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக ஒரு forest டு, அந்த ஃபார் ரெஸ்ட்டு அந்த மாதிரி இங்கே வந்தால் ரெஸ்ட்டு எடுக்கலாம். பயங்கரமாக இந்த வியூவே பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். இப்போது அந்த மலை மேலே தான் போக போகிறோம். இப்போ அங்கே ஏதாச்சும் இது வரைக்கும் எந்த ஒரு அனிமலும் நாங்கள் எதுவும் பார்க்கவே இல்லை, எல்லாம் ஆடு மாடு தான் பார்த்தோம். இதுக்கு மேலே ஆச்சு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி காட்டுக்குள்ளே இந்த மாதிரி பொந்துக்குள்ளெலாம் போகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோலாம் எடுப்போம். இங்கே வந்து எங்கள் ஃப்ரெண்டுங்க வந்து நான், அப்புறம் கேமரா எடுக்கிறவன், அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு, ஒரு 3 பேர் தான் நாங்கள் இந்த காட்டுக்கு வந்திருக்கோம். அப்படியே டவுன் பண்ணி இந்த இடம்லாம் இந்த கற்கள்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஒரு காட்டுக்குள்ளே நம்ம வரும்போது கொஞ்சம் பயமுறுத்துகிற விஷயங்களும் இருக்கும். இது வழியாக தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே ஏறி போகணும். இப்போ வந்து அந்த கருப்பு குண்டு கிட்ட நெருங்கிட்டோம். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கற்கள்லாம் நிறைய, அந்த கருப்பு குண்டுன்னா அது ஒரு பெரிய கல்லுலாம் இருந்து கருப்பாக நிறைய பாறைங்கள்லாம் இருக்கும். ஸோ அங்கே போக போகிறப்போ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கற்கள்லாம் இருக்கும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போய் ஆகணும். ஏன்னா பாதைகளே இருக்காது, இங்கே வழியே கிடையாது. அந்த மாதிரி தான் போய் ஆகணும்.
எனக்கு அதிகமாக இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இங்கே கிராமத்தில் தான் இருந்திருக்கேன். இந்த மாதிரிலாம் நிறைய வந்திருக்கேன். அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக போயிடுவேன். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட இந்த மலையோட கொஞ்சம் மேலே வந்தாச்சு. இங்கேருந்து அந்த வியூ பாயிண்ட் பாருங்கள். இதுதான் எங்கள் ஊர் பெரிய ஏரி அங்கே இருக்குது. ஸோ அந்த ஏரி தான் எங்கள் ஊரோடைய பெரிய ஏரி. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது மலை மேலே. ரொம்ப பயங்கரமாக இருக்கும் இந்த காட்டு பகுதியே. வாங்க போகலாம். போகலாம் அப்படியே.
ம் இப்படி போ, இப்படி இதில் போ.
அது வீடியோ தான். இதுதான் அந்த கருப்பு குண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு பாறைகள்லாம் இருந்து இந்த வியூ பாயிண்ட் நான் காமிக்கிறேன். எப்படி பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். அப்படியே எங்கள் ஊரோடைய ஃபுல் வியூ பாயிண்ட்டு இதான். இதான் எங்கள் ஊர் forest டு. அங்கே நிறைய நிறைய மரங்கள்லாம் தெரியுதுல்ல, அது வந்து அசோக மரம் சொல்லுவோம். பாருங்க, கிட்டத்தட்ட மலை கிட்ட தான் இருக்கும். அப்படியே ஒரு பீச்சம் போடுவோம் நான். நிறுத்து. ஸோ கைஸ், மலை உச்சிக்கு இங்கேருந்து பெரிய டிஸ்டன்ஸ்லாம் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இவ்வளோ கிட்ட தான் இருக்குது இந்த மலையோட உச்சி. ஸோ நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து வந்துட்டோம். இந்த கருப்பு குண்டில் வந்து கொஞ்சம் அந்த பக்கம் போனீங்கன்னா பயங்கரமான ஒரு பெரிய பாறைக்கல்லாம் நம்ம பார்க்கலாம். Come on come on.
Let's go.
நான் வந்து எந்த மாதிரி vlog பண்ணலான்னு ஆரம்பித்தேன்னா, பேர்கல்ஸ் தெரியும்ல உங்க எல்லாருக்குமே, அவருடைய சிஷ்யன் தான் நான். இந்த பாறைங்களே பாருங்க, ரொம்ப இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு கிராமத்தில் இருந்தால் பார்த்துருப்பீங்க, கிராமத்தில் இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பாறைகள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க.
கொஞ்சம் மேலே வந்தால் பயங்கரமாக இருக்கும். மேலே வாங்க, மேலே வாங்க. நான் பேசுறது கேட்குதா தெரில, ஏன்னா காற்று அவ்வளோ பயங்கரமாக அடிக்குது. ஸோ இந்த இவ்வளோ உச்சியில் நாங்கள் வந்துட்டோம்ல, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டில் நான் இருக்குன்ட்டு. இவர் தான் நம்ம கேமராமேனு. ஸோ இவ்வளோ தூரம் வந்தது அவனுக்கு பெரிய thanks. ஏன்னா இது வந்து நம்ம வீடியோவில் பார்த்தா மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா நிறைய உள்ளெல்லாம் பூந்து வரணும், ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நம்மளுக்கு அவன் ஹெல்ப் பண்ணான். அங்கேருந்து கடந்து இங்கே பக்கத்தில் ஒரு சின்னதாக ஊற்று மாதிரி இருக்கான். ரொம்ப பெருசுலாம் கிடையாது, ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குமா. ஸோ அதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தண்ணி சத்தம் கொஞ்சமாக கேட்குது, ஸோ பார்க்கலாம். ஸோ இந்த இடம் போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த சைடில் இருந்தால் அந்த சத்தம் வருது, தண்ணியோட சத்தம். எப்படி போகிறதுனே தெரியலையே. நீங்கள் இந்த மாதிரி ட்ரிப்பு வந்தீங்கன்னா மெயினாக தண்ணி மெயினாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் தண்ணி எடுத்துகின்னு வரவே இல்லை. ஏன்னா நாங்கள் இந்த மலையில் வர தண்ணி கூட குடித்து இது பண்ணிப்போம். இதுக்குள்ளெல்லாம் பூந்து போக வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இடம் நம்மளை பயமுறுத்தும். ஆனால் அதெல்லாம் நம்ம ஸோ இந்த சைடு தான் வழி. பார்த்தீங்களா, காட்டோட நடுவில் இந்த மாதிரிலாம் ஒரு இடம் இருக்கிறது ரொம்ப அழகழகாக. இந்த நீர்வீழ்ச்சி அப்புறம் இந்த நீரோடை அதெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் மன்னிச்சுங்க. ஆனால் இந்த ஓடை தான் அது, அதில் சுத்தமான தண்ணியே இல்லை. ஸோ பொய்யெல்லாம் நினச்சிக்காதீங்க. நான் வந்து ஊர்லேருந்து வந்ததுனால எப்பவும் போல் இருக்கும். கேமராமேனும் சொன்னான் இங்கே தண்ணி இருக்கும் அப்படின்னு. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொட்டு தண்ணிங்க தான், கொஞ்சம் கொஞ்சம். இந்த இதுதான் அந்த ஓடை. அவன் பேச்சை கேட்டு நானும் சொல்லிட்டேன். ஸோ இங்கேருந்து என்னுடைய கேமரா வேறு அடிக்கடி பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கா, அதனால் சரியாக ஒரு வீடியோவே எடுக்க முடியல. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக இந்த மரங்கள் தான் இருக்கும். ரொம்ப அழகாகவும் ஒரு நிழல், இங்கே வந்தால் ஒரு மாதிரி நிழலாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். காட்டில் ஒரு பகுதியில் ஃபுல்லாகவே இந்த மரம் தான் இருக்கும். இது ரொம்ப நாளாகவே இருக்குது இந்த மரங்கள்லாம். அதோட இந்த vlog-ஐ வந்து இங்கேருந்தே முடிச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தண்ணி தாகமாகவும் இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே இந்த காட்டு முழுக்க நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். ஸோ இதோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணலாம். So love you guys, bye.